திராவிட மாடல் முதல்வர் அவருடைய ஆட்சி அமைந்ததிலிருந்து பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தேவையான அளவு பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து உத்தரவிட்டு வந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் துறை ரீதியான ஆய்வின் போதும் இதை வலியுறுத்தி வந்தார்கள். அதேபோல நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பள்ளிகளுக்கு தேவையான பேருந்து வசதிகளை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுக்கு வற்புறுத்தி வந்தார்கள். அதன் அடிப்படையிலே எல்லா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மாணவர்களுடைய சேர்க்கையை பொறுத்து கூடுதல் நடையை இயக்குவதற்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது. அதிலும் குறிப்பாக புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த பிறகு அரசு பள்ளியிலே மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரித்தது. அதேபோல கல்லூரிகளிலும் சேர்க்கை அதிகரித்தது. எனவே அவற்றிற்கான பேருந்து வசதிகளை தொடர்ந்து செய்து வந்தோம். அதற்கு பிறகு பள்ளி மாணவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எங்களிடத்தில் எடுத்து கூறி வந்தார்கள். அதன் அடிப்படையில் அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டு கடந்த மாதம் சென்னையிலே மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் பள்ளிகளுக்கென்று பிரத்யேகமாக இந்த நடைகள் துவங்கப்பட்டது. சென்னையில் இருக்கின்ற இருபத்தைந்து பள்ளிகளுக்கு ஐம்பது நடைகள் அந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழகம் முழுவதற்குமான இந்த திட்டத்தை விரிவாக்குகின்ற வகையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதியான திருவெறும்பூரிலே இந்த திட்டத்தை துவங்கி வைக்கிறார்கள். அதில் அண்ணா நகரிலிருந்து முக்குலத்தோர் பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் அந்த பள்ளிக்கு அவர்கள் மாத்திரம் பயணிக்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த பேருந்து நடை ஏற்பாடு செய்யப்படுகிறது. காலை அவர்கள் இங்கிருந்து செல்லும்போது மாணவர்கள் மாத்திரமே அந்த பள்ளிக்கு செல்வார்கள். மாலை பள்ளி வளாகத்திலிருந்து அந்த மாணவர்கள் மீண்டும் அவருடைய இடத்திற்கு கொண்டு வந்து இறக்கிவிடப்படுவார்கள். அதற்கு பிறகு அந்த பேருந்துகள் வழக்கமான இயக்க பாதையிலே இயக்கப்படும். அதே போன்று இன்றைக்கு திருவெறும்பூர் தொகுதியிலே மொத்தம் நான்கு பள்ளிகளுக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கான பிரத்யேக வழித்தட பயணம் துவங்கி வைக்கப்படுகிறது.
ஆனால் அனைத்து இடத்துலையும் மாடு.
மாவட்டத்தில் மொத்தம் எத்தனை இதுன்னு இப்போ தயார் பண்ணியிருக்கீங்க?
அது ஒவ்வொரு இடத்திலையும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்த கட்டத்தில் ஒவ்வொரு தொகுதியாக இது விரிவாக்கம் செய்யப்படும்.